ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்தனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்ஹஸ்ய கவிதாவனச்சாரிணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதி பராம் கதிம். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராச்சேதசாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்ரஹம் பாரிஜாததருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். ஸ்ரீமத் ராமாயணம் என்பது ஆதிகாவியம்.
ராமாயணம் என்பது சரணாகதி வேதம். ராமாயணம்ங்கிறது தான் நம் சனாதன தர்மத்தில் சாஸ்திர ரூபேண காவிய ரூபேண ஏற்பட்ட முதல் காவியம். மகாபாரதம் இருக்கு, அது பின்னாடி வந்தது. பாகவதம், விஷ்ணு புராணம் இத்தியாதிகள்லாம் பின்னாடி வந்தது. ஆனா முதல்ல வந்தது ஸ்ரீமத் ராமாயணம் தான். அது ராமாயணத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. ராமாயணத்தை மகான்கள் இதே சபையில நிறைய தடவை சொல்லியிருக்கா. மினி ஹால்னு ஒண்ணு இருக்கு, மெயின் ஹால் இருக்கு. எவ்வளவு மகான்கள் ராமாயணம் சொல்லியிருப்பாங்கிறது சபைக்கே கணக்கு இருக்கான்னு தெரியல. அவ்வளவு பேர் நவாகமா சொல்லியிருக்கா. நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலங்கள்லாம் இருந்து சொல்லியிருக்கா. ஆனா இப்போ ஒரு அஞ்சு நாளைக்குள்ள முழு ராமாயணத்தை அனுபவிக்க முடியுமான்னு கேட்டா வேற தினுசுல அனுபவிக்க முடியும். அதற்காகத்தான் ராமாயணத்தில் ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு போட்டிருக்கோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த ரகசியம்ங்கிற விஷயம் பிராச்சீன காலத்திலேன்னு வந்திருக்கா என்பதனை பார்த்தால் ரெண்டு ஸ்லோகங்கள் பூர்வர்கள் கோடியிட்டு காண்பிப்பா. பாஹ்யக்ஷேபா கலார்த்தா பவபயம் சத்விருத்தம் ஆச்சாரியவத்தா காயத்ரி அர்த்தா ஹிதமுச்சித பரம் தத்துவ அர்த்தாம்ச்ச பஞ்ச கார்பண்யம் சேஷபாவா கடக விதிபலம் பாரதந்திரியம் ததா தத் காஷ்டாகால பிரதீக்ஷா வசதி பதமிதி பிராகுஹு அஷ்டாதசார்த்தான் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். வித்யா சர்வாபி பாஹ்யத்யஜனமபி சகல சத்தர்ம ஆத்தியாத்மிகார்த்தாகான்னு இன்னொரு ஸ்லோகம். ரெண்டு ஸ்லோகங்களுமே பிராச்சீனம். ரெண்டு ஸ்லோகங்களுமே சொல்றது பதினெட்டு ரகசியங்கள் ராமாயணத்துல இருக்கு அப்படிங்கிறது அது கோடியிட்டு காண்பிக்கிறது. ஆனா இது அடியேன் இந்த பதினெட்டு ரகசியங்களையே ஒரு சென்னை மாநகர்ல ஒரு மூணு இடத்துல பேசியிருக்கேன். அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தேன்னா, இப்போ ஆத்துல இட்லி மிஞ்சி போயிடுத்துன்னு வச்சுங்கோ, அப்போ மிஞ்சி போயிடுத்தேன்னு யாரும் கவலைப்பட மாட்டா. அடுத்த நாள் ஒரு புது டிஷ், உசிலின்னு பேர் இதுக்கு, அது வரும். அந்த மாதிரி இதே பதினெட்டு ரகசியங்களை எப்படி காலத்துக்கேற்ப சமுதாயத்துக்கேற்ப சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சின்ன எண்ணம் பாவம் ஏற்பட்டு சொல்லும் விதம். இதுவும் ஒரு பிராச்சீன ஸ்லோகம். வைதேஹி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே வைதேஹி சகிதம். இந்த ஸ்லோகத்துல ஆரம்பிக்கும் போதே பிராட்டியின் பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறது. வைதேகி சகிதம், சீதா பிராட்டியோடு கூடியவனாய், விதேக பிராந்தியத்தை சார்ந்தபடியால் அவளுக்கு வைதேகி என்று பெயர். அந்த விதேக பிராந்தியத்துக்கு ராஜதானியாய், தலைநகரியாய், கேபிட்டலா இருந்த ஊருக்கு தான் மிதிலா என்று பெயர்.
மிதிலா என்கின்ற ஊரை சார்ந்தபடியால் மைதிலி, விதேகத்தை சார்ந்தபடியால் வைதேகி. அந்த ஊருக்கு ராஜா பிரதிநிதியாக பிரஜைகளுக்கு ராஜாவாய் சுவாமியா இருந்தவனுக்கு ஜனகன் சீரத்வஜன்னு பேர். அந்த ஜனகனுக்கு பெண்ணாக இருந்தபடியால் ஜானகி. அப்போ ஜனகனுக்கு பெண் ஜானகி, மிதிலாவை சேர்ந்தவள் மைதிலி, விதேக பிராந்தியத்தை சார்ந்ததால் வைதேகி. இது மூணு பேர் வந்துடுத்து. அதை தவிர்த்து கலப்பை நுனியில் ஒரு குழி ஏற்பட்டது, ஃபரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு சீதான்னு பேர். அந்த ஃபரோ அதுதான் காமிச்சு கொடுத்துதான் இந்த பெண் குழந்தையை, அதனால அவளுக்கு சீதான்னு பேரு. பூமி மீது கண்டெடுக்கப்பட்டவள், பூமியின் மீது கண்டெடுக்கப்பட்டவள். பூமிக்கு எத்தனையோ பர்யாய வாச்சக சப்தம், பூமி, அவனி, தரணி, க்ஷிதி, இது எல்லாம் இருப்பதால் அதன் மீது கண்டெடுக்கப்பட்டவள் பூமி புத்திரியோ என்கின்ற அபிப்பிராயத்தில் பூமிஜா, அவனிஜா, தரணிஜா, க்ஷிதிஜா, இதெல்லாம் என்ன பேர்னா பூமிக்கு பெண்ணுன்னு அர்த்தம். அவ்வளவுதான். ஜான்னு வந்தாலே பொதுவா பெண்ணுன்னு அர்த்தம். முடிக்கே ஒரு பேர் உண்டு, மூர்த்தஜான்னு பேர். மூர்த்தினா ஸ்கேல்ப், ஸ்கேல்ப்லேருந்து வருதோனோ மூர்த்தஜா. இது நம்ம பெரியவா அத்தனை பேரும் பிரயோகிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். பூமி ஜாநாயகம் பூக்தி முக்திதாயகம் பூமிஜா. தீட்சிதர் வாசுதேவாச்சாரியார் ஒரு இடத்துல ரவி சசி குஜ புத குரு சுக்ர சனைश्சர ராகு கேது நேதாரம் ராஜகுமாரம் ராமம் பவன ஜாப்தம் அவனிஜா மனோகரம் பஜ ரே ரே மானச அவனிஜா மனோகரம் க்ஷிதீஜ ரமணம் சிந்தையே பூமிஜா அவனிஜா க்ஷிதீஜா. வைதேகி, மைதிலி, ஜானகி, எத்தனையோ பெயர்கள் அந்த சீதா பிராட்டிக்கு. அப்பேற்பட்ட சீதா பிராட்டியோடு கூடியவனாய் வைதேகி சகிதம். அப்ப ராமர் எதற்கீழே அமர்ந்திருக்கின்றார்? இந்த ஸ்லோகம் சொல்றது சுரத்ரு. ஒரு சுரத்ருனா ஒரு மரம், சுரர்களின் மரம். சுரா என்று சொன்னால் தேவர்கள் என்று அர்த்தம். தேவர்கள் தோட்டத்தில் புழக்கடையில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கல்பகம் என்று பெயர். பாரிஜாத விருட்சம், கல்பக கொடின்னு சொல்றோம் இல்லையா, அது கேட்டதை கொடுக்கும். அந்த சுரத்ருமதலே, அந்த பின்னாடி கல்பக விருட்சத்தின் சாயையின் கீழே அமர்ந்திருக்கக்கூடிய ராமா சீதா வைதேகி சகிதம் சுரத்ருமதலே, அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மண்டபம் ஏற்பட்டது. ஹைமே மகா மண்டபே, அந்த மண்டபத்துல சுத்தி எங்க பார்த்தாலும் பொன்மயமா இருக்கான். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே. இவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய புஷ்பகமாசனத்துல எல்லா பக்கமும் ரத்தினங்கள் பொருந்திருக்கான். மணிமயே வீராசனே. ராமர் அமர்ந்திருக்கக்கூடிய கோலம் எப்படின்னா ஒரு காலை மடிச்சுண்டு ஒரு காலை நீட்டின்னு இருப்பார். இன்னைக்கும் வைகுண்டநாதனை பத்தி உபனிஷத் சொல்லும் போது ஸ்ரீவைகுண்டத்துல பெருமாள் ஒரு காலை மடிச்சுன்னு ஒரு காலை நீட்டின்னு இருப்பாராம். கேரளத்துல எர்ணாகுளத்தின் அருகே இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த க்ஷேத்திரம் பூர்ணத்ரயேஷனின் திருப்பூணித்துரா. அந்த இடத்துலயும் ஒரு காலை மடிச்சுன்னு ஒரு கால் பகவான் நீட்டின்னு இருப்பார். தட்சிணாமூர்த்தி சிவபெருமானுடைய ஞானத்தை தரவல்ல ஒரு மூர்த்தி, தாட்சிண்ய ரம்யா கிரிஷஸ்ய மூர்த்தி, ஒரு காலை மடிச்சுன்னு ஒரு காலை நீட்டின்னு இருப்பார். அதனால வீராசனேன்னு பேர். அந்த ஆசனத்துக்கு வீராசனம்னு பேர். ஒரு காலை மடிச்சுண்டு ஒரு காலை நீட்டி கொண்டிருந்தால் ராமர் அப்படி இருக்காரா? வீராசனே எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கா? சுஸ்திதம், ஜாகிரதையா உட்கார்ந்துட்டு இருக்கா. அந்த அமரக்கூடிய விதமே அவ்வளவு நன்னா இருக்கு பாக்குறதுக்கு. வைதேஹி சஹிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம். அவருக்கு முன்னே யார் இருக்கின்றார்? சீதாராமர்களை பத்தி சொல்லியாச்சு. முன்னாடி யார் இருக்கா? அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே. அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே. எதிரே அமர்ந்திருக்கக்கூடியது ஹனுமான். ராமநாமமும் சுந்தரகாண்டம் பாராயணமுமாய் வீணையும் கையுமாவே இருக்காராம். அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிபியப் பரம். முனிவர்கள்லாம் சேர்ந்து ஏதோ விசாரம் பண்ணிட்டு இருக்காளாம். வியாக்கியாந்தம் பரதாதிபிப் பரிவிருத்தம். பரதன் குடை கவிக்க மற்றிருவரும் கவரி வீச என்று தம்பிமார்கள் சௌபிராத்ருத்வத்தோடு சூழ்ந்தவனாய் ராமன் இருக்கும் போது எப்படி இருக்கார் ராமர்னா, ராமம் இப்பேற்பட்ட ராமன் வைதேகியோடு கூடியவனாய், கல்பக விருட்சத்தின் சாயையில் அமர்ந்திருப்பவனாய், ஸ்வர்ண மண்டபத்தின் மத்தியில் அமர்ந்திருப்பவனாய், மணிகள் பொருந்திய வீராசனத்தில் அமர்ந்திருப்பவனாய், பிராத்ருமார்கள் சூழ இருப்பவனாய், இப்பேற்பட்ட ராமன் ராமம் பஜே ஷியாமளம். அந்த ஷியாமள வர்ணத்தோடு கூடிய ராமனுக்கு நமஸ்காரம்ங்கிற. ஷியாமளம்னா என்ன? அது ஒரு கேள்வி. கம்பராமாயணத்தில் கம்பர் ரொம்ப அழகா சொல்றார், ராமருடைய நிறம் என்ன? அதுக்கு ஒரு பிரசித்தமான ஒரு பாடல் உண்டு கம்பராமாயணத்தில். ராமனுக்கு தீர்மானமாயிடுத்து அவர் காட்டுக்கு போக வேண்டும் என்று. அவரும் தான் தந்தையின் வாக்கியத்தை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கிளம்புகின்றார். சீதா பிராட்டியும் நானும் கூட வரேன்னா. லக்ஷ்மணன் சொன்னார், நீங்க ரெண்டு பேரும் போகும்போது கைங்கரியம் செய்வதற்கு ஒரு கிங்கரன் தேவை, அடியேன் செய்கின்றேன்னு மூணு பேரும் கிளம்பினான்.
மூணு பேரும் அடுத்து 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 போறா. ராமர் போறார், சீதை போறா, லக்ஷ்மணன் போறார். இவ வெளியில அரண்மனைக்கு வெளியே வந்த உடனே சூரியனின் கிரணங்கள் ராமர் மேல படுறது. ஏன்னா ரொம்ப பொத்தி பொத்தி வ- வளர்த்தவர். இப்போ for the first time he is experiencing what broad daylight is. அப்ப நடந்து போறாராம். இவ்வளவு நாள் காத்து கொண்டிருந்த கம்பன் இவருடைய நிறம் என்னன்னு சொல்லணும். அப்ப எழுதுறார், வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய. வெய்யோன் ஒளி, கிரணங்களை எழுப்பக்கூடிய சூரியன் வெய்யோன், அவனுடைய ஒளி. இந்த ஒளி ஒலி வித்தியாசம் உண்டு. ஏன்னா ஒன்னு சவுண்டு ஒன்னு லைட்டு. அது எப்ப தகராறாகும்னா ல வரலேன்னா தகராறாயிடும். ரெண்டுமே ஒலின்னு தான் வரும். வெய்யோன் ஒளி தன் மேனியில், அந்த சூரியனுடைய கிரணங்கள் அப்படி படுறதான் ராமருடைய திருமேனியில. வெய்யோன் ஒளி தன்மேனியில் ராமனுடைய திருமேனியில் பட்டு விரி ஜோதியில் மறைய. என்ன அழகா சொல்றார் கம்பர். சூரியனுடைய கிரணங்கள் ஆச்சரியமான ராமனுடைய திவ்யமங்கள விக்கிரக திருமேனியில் பட்டு சூரியனுடைய கிரணங்கள் மங்கி போயிடுதான். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய. அடுத்தது யார் போறானா, சீதைன்னு சொல்லியிருக்கலாமோன்னு. இவர் ஒரு பெரிய கவிஞர். பொய்யோ எனும் இடையாள், இவளுக்கு இடை இருக்கா இல்லையானே தெரியலையே, அப்படி ஒத்தி போறாளே. பொய்யோ எனும் இடையாள் நான் அடிக்கடி சொல்வேன். இந்த அசிட்டிக் ஆசிட் பத்தி வரும்போது சியூடோ ரியாக்ஷன் கெமிஸ்ட்ரியில ஒரு ப்ராசஸ் இருக்கும். It seems as if the reaction is happening. அதே மாதிரி பாட்டனில சியூடோ கார்ப்னு ஒன்று உண்டு. அந்த மாதிரி சியூடோ ஹிப் அப்படிங்கிறார் கம்பர். பொய்யோ எனும் இடையாள், இவளுக்கு இடுப்பு இருக்கா இல்லையானே தெரியலையே. பொய்யோ எனும் இடையாள். பின்னாடி யார் போனார்? இளையானோடும் போனான். இளையவன் உறங்கா வில்லியாய் இருக்கக்கூடிய இளைய பெருமாள் லக்ஷ்மணரோட போனார். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிஜோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். இப்ப நிறத்தை சொல்லணுமே. Objective is to determine the complexion of Rama. இப்ப சொல்றார், அது மையோ, அது கருப்பா, என்னன்னு சொல்றது இல்லையே, மை கண்ணில் தீட்டிக் கொள்ள வேண்டிய அஞ்சனத்தின் கருநிறமோ இது. அது மையோ மரதகமோ, ஒருவேளை பச்சை கல்லிலிருந்து எடுக்கப்பட்ட பச்சையோ, மழை முகிலோ மறிகடலோ, மறிக்கடலோ, ஒருவேளை ஏழு சமுத்திரங்கள். இப்ப இந்த எங்கெல்லாம் நம்ம ஹாலிடேஸ் போகலாம், இப்ப அது வேற பயமா இருக்கு, போயிட்டு வருவோமா இல்லையா? அதனால எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுங்கோ, இந்த நிறைய தீவுகளை சுத்தி இருக்கக்கூடிய கடல் நிறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூவா இருக்கும். இந்த செஷல்ஸ், மால்தீவ்ஸ், மொரிஷியஸ், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைல்யம் இருக்கும். அந்த அதுலேந்து எடுக்கப்பட்ட நைல்யமோ மறி கடலோங்கிறார். அது மையோ கருப்பா, மரதகமோ பச்சையா, மறி கடலோ ஒருவேளை நீலமா, மழை முகிலோ ஒருவேளை கருப்பும் இல்லை வெள்ளையும் இல்லை, மழையை வருஷிக்க வேண்டும் என்று கொழுத்திருக்கக்கூடிய பெரிய மேகங்களில் உள்ள நிறமா. அது மையோ மரதகமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ. அடுத்தது இது என்ன சுவாமி, இதேதான் நிறமான்னு கேட்டா எனக்கு என்ன சொல்றது தெரியலங்கிறார். ஐயோ என்னன்னு சொல்றதுனே தெரியலையே. இந்த நாலு வர்ணங்களின் சேர்த்திக்குத்தான் ஷியாமளம்னு பேரு. ராமம் பஜே ஷியாமளம், அப்பேற்பட்ட ராமனுக்கு நமஸ்காரம்ங்கிறது இந்த ஸ்லோகம். இது எல்லாரும் நித்தியப்படி ராமாயண பாராயணம் பண்ற கூடியவா அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஸ்லோகம். வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே தத்வம் முனிபியః பரம் வியாக்கியாந்தம் பரதாதிபிः பரிவிருத்தம் ராமம் பஜே ஷியாமளம். இதுல ஒரு இடம் கவனிச்சேன்னா, தத்வம் முனிபியః பரம் வியாக்கியாந்தம், முனிவர்கள்லாம் சேர்ந்து ஏதோ விசாரம் பண்ணிண்டே இருந்தான்னு சொன்னேன். The group of rishis got together and they were discussing something. அந்த சம்திங்கிறது தான் இன்னிலேந்து அஞ்சு நாள் நான் சொல்ல வேண்டிய விஷயம், ராமாயண ரகசியங்கள். அந்த முனிவர்கள் என்ன விசாரம் பண்ணிட்டு இருந்தா, அவ பண்ணிட்டு இருந்த விசாரம் பிராச்சீனத்துல ரெண்டு ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னேன். அதை ஒரு மாதிரி நம்ம ரீமாடிஃபை பண்ணி ரீபேக்கேஜ் பண்ணி கொடுக்குறோம். இதுல முதல் ரகசியம், அது ஆங்கிலத்துல சொல்லிவிடுறேன், விவரணம் தமிழ்ல இருக்கும். Her ears that speak, இதுதான் முதல் ரகசியம். காதுகள் கேட்கக்கூடிய ஒரு கிரியைக்கு யந்திரமா சாதனமா இருக்கு. Her ears that hearன்னு சொன்னா அர்த்தம் உண்டு, her mouth that speaksன்னு சொன்னா ஒரு அர்த்தம் உண்டு. ரெண்டுத்த கல்யாணம் பண்ணிட்டேன். Her ears that speak, காது எப்படி பேசும், அதுதான் முதல் ரகசியம். அதாவது ஸ்ரீமத் ராமாயணம் எவ்வளவு நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் ராமாயணத்தை நமக்கு கொடுத்த வால்மீகி மகர்ஷி. வால்மீகிக்கு அவ்வளவு பெருமை உண்டு. இன்னைக்கும் ராமாயண பட்டனம் பண்ணும்போது கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம்னு வால்மீகியாய் குயிலாய் அழகான குரலோடு ராமராமான்னு சொல்லக்கூடிய அந்த முதல் கவிக்கு என்னுடைய நமஸ்காரம்னு சொல்லிட்டு தான் ராமாயணம். அவர் எழுதிய ராமாயணம் பின்பு அதை ரச்சனம் பண்ண வால்மீகிக்கு முதல் நமஸ்காரம்ங்கிறோம்.